வணக்கம்மா. இப்போ எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னாங்க, நான் ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னே திருப்பதி போயிருந்தேங்க. திருப்பதிக்கு போயிட்டு அப்படியே அங்கேயே ஒரு 5-6 கோயில் சுற்றி பார்க்குற மாதிரி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. பார்க்க வேண்டிய இடங்க, கண்கொள்ளா காட்சி அதெல்லாம். அப்படி பார்க்கையில ஒரு சிவன் கோயில் ஒன்று, பெரிய சிவன் கோயிலுங்க. எனக்கு அது பேர் தெரியல. அந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கே நிறைய சித்தருங்கம்மா, அத்தனை சித்தருங்க இருக்காங்க, முனிவருங்க இருக்கிறாங்க. நானும் எல்லாருக்கிட்டேயும் போய் என்னென்ன அப்படிங்கிறது, என்ன கதை, யாது கதை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் அவங்கள நிறைய கேட்டிருக்கேங்க. அதை நான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்று சொல்கிறேங்கம்மா. அதெல்லாம் அவங்களெல்லாம் பார்க்குற ஒரு பாக்கியம் கிடைச்சதே பெரிய விஷயம் அந்த சிவன் கோயிலில். அப்புறம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நாங்கள் திருப்பதிக்கு மறுபடியும் திருப்பதிக்கு போயிட்டோங்க. திருப்பதிக்கு போயிட்டு அப்புறம் பெருமாளெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்துட்டு ஒரு வாரம் கூட இல்லைங்கம்மா, அங்கே எங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்க சொந்த பந்தக்காரங்க எல்லோரும் சேர்ந்துட்டு இந்த மாதிரி பழனிக்கு போகலாம், பழனிக்கு போயிட்டு அங்கே சித்தருங்க கணக்கம்பட்டி சித்தர் கோயிலுக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்களே கூப்பிட்றாங்களே நம்ம போகலாம் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் சலிப்பு தாங்க, ரொம்ப சலிப்பு, கொஞ்சம் சலிப்பு இல்லை, ரொம்பவே சலிப்பு. அங்கேயும் நடந்து ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. சரி கூப்பிட்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் கிளம்பியாச்சுங்க. நான் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதை உங்கள்கிட்ட சொல்லணுங்கிற கருத்தமாக எங்கே போனாலும் அந்த ஒரு வாரம் 2 வாரம் முடியலன்னா கூட மறாவது வாரம் அதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறது. பழனிக்கு போய் முருகனோட தரிசனமெல்லாம் பார்த்து முருகனை கும்பிட்டுட்டு, அதுக்கு முன்னே இடையில ஒருக்கா முருகன் கோயிலுக்கு போயிருந்தோம். அப்படியே சரி இவங்களெல்லாம் கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு அங்கேயும் போய் முருகனை பார்த்துட்டு முருகன் கும்பிட்டு எடுத்துகிட்டு வந்து கணக்கம்பட்டிக்கு போனாங்க. கணக்கம்பட்டிக்கு போகிற வழியிலே பார்த்திங்கன்னா ஒரு சித்தர் சிலை இருந்தது. அது பெரிய கோயிலாக இருக்குதுங்க. எனக்கு அது ஊரெல்லாம் சொல்ல தெரியாதுங்கம்மா. அப்புறம் அங்கே போய் சாமி கும்பிட்டு அங்கே போய் அன்னதானமெல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் அங்கே 2-3 பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி ஜடையெல்லாம் நிறைய ஜடையெல்லாம் இருக்குது, ஒரு சாமி ரொம்ப அழுக்காக இருப்பார், நீங்கள் இது வரைக்கும் வந்துட்டீங்க, எங்களை ஏற்றிட்டு போன ஆட்டோக்காரரே சொன்னாருங்க, இந்த மாதிரி போய் பாருங்கள் அந்த சாமியை அப்படின்னு சொல்லி. அப்புறம் இந்த சாமியை போய் பார்க்க போனால் அவர் ஏதோ ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல இருப்பாருங்களாம்மா. அப்புறம் எந்த இடத்துல அவர் இருப்பாருன்னே கண்டே பிடிக்க முடியாதுங்களாம்மா. அந்த மாதிரி அவர் எங்கேயோ ஒரு பக்கம் அப்படி மாறி மாறி போயிருப்பார் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் தேடுறோம் தேடுறோம், அந்த பாக்கியம் நமக்கு கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லி போட்டு 2-3 பக்கம் போய் போய் பார்க்குறாங்க. அவரை காணவே இல்லைங்கம்மா. எனக்குன்னு அவ்வளோ சங்கட்டம், என்னடா நம்ம அவ்வளோ தொலைவில் இருந்து நமக்கு என்ன வயசு கம்மியாகவா இருக்குது, சும்மா சும்மா ஓடி ஓடி வர்றதுக்கு, நம்ம ஏதோ ஒரு நேரம் பிள்ளைங்க கூப்பிட்றாங்கன்ட்டு வரோம், நம்ம பார்க்கலன்னு எனக்கு அவ்வளோ சங்கட்டம். அப்போ இங்கேருந்தே நாங்கள் சாப்பாடு கட்டிட்டு போயிருந்தோங்க. நம்ம கணக்கம்பட்டி சாமி கோயிலெல்லாம் அன்னதானம் போடுறாங்க, சாப்பாடு வேண்டான்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் குழந்தைங்க ஏதோ பசியில் கேட்பாங்கன்னு சாப்பாடு கட்டிட்டு தான் போயிருந்தோம். அப்புறம் ஒரு டீ கடையில் போய் விசாரித்ததில் அவர் சொன்னாருங்க, இந்த மாதிரி காட்டுக்குள்ளே ஒரு ரோடு ஒன்று போகுதுங்கம்மா, தார் ரோடு. அதில் அந்த ரோட்டில் போனீங்கன்னா அவர் அந்த ரோட்லேயே கூட இருக்கலாம், இல்லைன்னா அந்த காட்டுக்குள்ளே கடைசியில் அவர் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாருங்க. அப்போ இந்த பக்கம் பார்த்தா ஒரு மாரியம்மன் கோயில், அந்த ரோடு போகுதுங்க. இவர் அந்த ரோட்டு மேலே உட்காந்துருக்காங்க. அத்தனை பேர் காரு வண்டி எல்லாம் விட்டுட்டு இருக்கிறாங்கம்மா, ரோட்டு மேலே உட்காந்துருக்காங்க. அவர் ஆசீர்வாதமாக அவர்கிட்ட வாங்குறதுக்கு. ஆனால் அவர் என்னென்னமோ நம்ம போய் உட்காந்தா பேசுகிறாருங்க. ஆனால் அவர் பேசுகிற பாஷை என்ன பாஷைங்கிறதே நமக்கு புரியவே இல்லைங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் உட்காந்து உட்காந்து அவர் கிட்டேயே திருநீர் கிருநீர் எல்லாமே இருக்குது, நம்ம தான் எடுத்து பூசிக்கணும். அவர் யாரோ ஒருத்தருக்கு ஒன்று ரெண்டு பேருக்கு தான் எடுத்து கொடுக்குறாரு கையில். மற்றபடி இன்னும் யார் யாருக்கு என்னென்ன பேசுகிறாரு ஒன்றுமே புரியாதுங்க. நானும் போய் டீ வாங்கி கொடுக்குறாங்க, சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்க. அவருக்கு மனசு பிடிக்கல அப்படின்னா அதை தூக்கி வீசிடுறாங்கன்னு இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கிறாங்க. எனக்கா ஒரு பயம், என்னடா சாமி இப்படி இருக்கிறாரு, நம்ம மேலே ஏதாவது தூக்கி வீசிடுவாரோ அப்படிங்கிற எனக்கு ஒரு பயம் இருந்ததுங்க. அப்போ நானும் போய் எல்லாம் ஒரு அம்மா எந்திரிச்ச உடனே நான் போய் உட்காந்தேங்க. நானே மருமவன் என் பிள்ளை இப்போ 3 பேருமே இருந்தோம். அப்போ போய் இருந்தோன்னா அவர் சடையை அப்படியே உதறி காமிச்சு உதறினாருங்க. எனக்கு அதுவே ஒரு சந்தோஷம். அவர் அப்படி உதறது நல்லதுன்னு அவங்க சொன்னாங்க. அப்படியே உதறின தலையை உதறினோன்னா அப்புறம் பார்த்தா அவர் என்னென்னமோ பேசிகிட்டே இருக்கிறாருங்க. ஆனால் என்ன பேசுகிறாரு, அது தமிழ் பாஷையா என்ன பாஷைங்கிறதே புரியவே இல்லைங்கம்மா. அப்புறம் நானும் உட்காந்துட்ருக்கேன். நானும் உட்காந்துருந்தேன். அந்த கால் தொட்டு கும்பிட்டேங்க நான். அப்புறம் திருநீர் எடுத்து பூசினேன். அப்புறம் எனக்கு மனசுக்குள்ளே சொல்லுது, நம்மளும் ஒரு சாப்பாடு கொடுத்து பார்க்கலாமேன்னு சொல்லி போட்டு நான் என் பிள்ளைகிட்ட சாப்பாடு ஒன்று எடுத்துகிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லி சாப்பாடு வண்டியில் இருந்தது. சாப்பாடு எடுத்து கொடுத்தா அவர் சாப்பிட்டாருங்க. ஊறுகாய் வாங்கி வச்சு கொடுத்தோம், சாப்பிட்டாரு. சாப்பிட்டு மறுபடியும் ஒரு சாப்பாடு கொடுத்தேங்க, அதையும் சாப்பிட்டாரு. அத்தனை பேர் எங்களை வீடியோ எடுத்தாங்கங்க, என்னையும் அந்த சாமியும் எடுத்தாங்க. அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் வாங்கி சாப்பிட மாட்டார், உங்ககிட்ட வாங்கி சாப்பிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி எனக்கு அவ்வளோ சந்தோஷங்க. நம்ம எந்த ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியமோ இந்த ஜென்மத்தில் நமக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்குது அப்படின்னு நினச்சி போட்டுங்க. அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி கிண்ணியெல்லாம் வாங்கி எடுத்து கொடுத்தோங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே கணக்கம்பட்டி வந்தாங்க. கணக்கம்பட்டி வந்தால் எனக்கு அப்படியே அந்த கால் இந்த பூமியில் வச்சதுமே ஒரு திருப்பமே ஏற்பட்ட மாதிரி இருந்ததுங்கம்மா. நமக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ, நம்ம பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டமான கூட்டம். அமாவாசை டைமுங்களா சரியான கூட்டம். எனக்கா இங்கேயே பசி, காலையிலேயும் ஒன்றும் சாப்பிடலைங்களா, சரியான பசி. இந்த பிள்ளைகளோட பிஸ்கெட்டு கிஸ்கெட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு எப்படியாவது சாமி கும்பிட்டுட்டு தான் நம்ம போய் அன்னதானத்துக்கு நிற்கணும்னு சொல்லி போட்டு அவ்வளோ 1 மணி நேரம் 2 மணி நேரம் லைனுங்க நின்று சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் போய் அன்னதானம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்கம்மா இங்கே வந்து அன்னதானம் சாப்பிட்டுட்டு இந்த பக்கம் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து இந்த சாமியோடதெல்லாம் கொஞ்சம் கேட்டுட்டு பெரியவங்ககிட்டலாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்புனேன். என்னோடய குணம் என்னங்கன்னாங்க, எங்கே போனாலும் சாமியோட கதையை கேட்கணும், சாமி வரலாறை கேட்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கமும். கேட்டு தெரிஞ்சுக்கணும், அதில் எனக்கு ஒரு சந்தோஷங்க. நான் எந்த இதுவாக இருந்தாலும் அதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லி போட்டுதாம்மா இப்போ நான் கோயிலுக்கு போனது வந்தது எல்லாமே நான் உங்கள்கிட்ட பேசியிருக்கிறேன். இந்த வீடியோ நான் பேசுனது பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் ஒவ்வொரு வீடியோவும் லைக் பண்ணுங்கள். வணக்கங்கம்மா.